Jallikattu jallikattu.
வருகை புரிந்துள்ள பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த மாட்டினுடைய உரிமையாளர்களையும் மாடுபிடி வீரர்களையும் தங்களது வருகை பதிவு செய்ய அழைக்கின்றார்கள்.
சிபிஎல் டக்குனு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. சைடு சிபிஎல் இன்க்ரீஸ் ஆச்சு, டங்குன்னு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு.
வருகை புரிந்துள்ள பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த மாட்டினுடைய உரிமையாளர்களையும் மாடுபிடி வீரர்களையும் தங்களது வருகையினை பதிவு செய்ய அழைக்கின்றார்கள். தயவு செய்து மாடு கொண்டு வாங்க, பதிவு செய்ய கொண்டு வாங்க. எப்ப பதிவுறீங்களோ அப்பதான் போட முடியும். வருஷப்படி தான் மாடு போட முடியும். அப்புறம் லேட்டா பதிஞ்சுட்டு என் மாடு முன்னால போடுங்கன்னு சொன்னா ஏற்றுக்கிற மாட்டாது. தயவு செய்து வந்திருக்கிறவங்க பதிவு செய்யுங்க, வருஷப்படி மாடு போடுவோம். தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் வெளிச்சநத்தம் காவல்துறை ஆர்கேபி ஆதிகாலை. இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர் அலங்கை மண்ணின் மைந்தன் சுசி அவர்கள் மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர் அலங்கை மண்ணின் மைந்தன் சுசி அவர்கள் மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கின்றார்கள். போனேன் போனேன். தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலைக்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பவர் அலங்கை மண்ணின் மைந்தன் சுசி அவர்கள் மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கின்றார்கள். அவர்களுடன் இணைந்து கூலப்பாண்டி பிர்கா இளைஞர்களும் பெரியவர்களும் மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கின்றார்கள். வந்திருக்கின்ற மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது வருகையை பதிவு செய்து கொள்ளுங்க. தயவு செய்து இந்த ரோட்ல வண்டி நிப்பாட்டி இருக்கவங்க வண்டி எடுத்துருங்க. மீறி நீங்க வண்டி எடுக்கலைன்னா கம்மாய்க்கு கீழே உருட்டி விட்டுருவா, பாத்துங்க. வண்டி இந்த உள்ள பார்க்கிங் இருக்கு, ஸ்ட்ரைட்டா போய் உள்ள நிப்பாட்டிருங்க, பார்க்கிங் இருக்கு.
இது எடுக்காம போயிருந்தேன்னா
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும்புகளை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற வெளிச்சநத்தம் காவல்துறை ராஜ்குமார் ஆர்கேடி ஆதிகாலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் டாக் ராஜா பிரதர்ஸ் குழு வீரர்கள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு உடனடியாக மைதானத்துக்கு வாங்க. வந்திருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாட்டுப்பிடி வீரர்கள் தங்களது வருகையை பதிவு செய்ய அழைக்கின்றார்கள். இந்த பார்வையாளர்கள் அன்பான வேண்டுகோள், இந்த ரோட்டில் உட்கார்ந்துருக்கோம் அந்த பக்கம் வரலாம். இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற சோனை பாய்ஸ் நண்பர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். வந்திருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாட்டுப்பிடி வீரர்கள் தங்களது வருகையை பதிவு செய்ய அழைக்கின்றார்கள். மணி ஒன்பதரை ஆச்சு, இது வரைக்கும் ஒரு மாடு பதியல, ஒரு டீம் பதியல. தயவு செய்து வந்திருக்கவங்க பதிவு செய்திருங்க. எங்களது அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாட்டுப்பிடி வீரர்கள் தங்களது வருகையை பதிவு செய்ய அழைக்கின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்க வருகை புரிந்துள்ள மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் ஊழியர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மேலும் அனைத்து புகைப்பட கலைஞர்களையும் வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை எங்களுக்கெல்லாம் பாதுகாப்போடு நடத்தி கொடுக்க வருகை புரிந்துள்ள மாலைப்பட்டி எம்எம்பி நண்பர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்தி கொடுக்க வருகை புரிந்துள்ள காவல்துறையை சார்ந்த அன்பு சொந்தங்களையும் மருத்துவத்துறையை சார்ந்த அன்பு சொந்தங்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
ஃபோட்டோ தானே மாடு ஒவ்வொரு மாடு முடிஞ்சோன்னே காட்ட சொல்லுங்க. காட்டிட்டு தான் இருந்தேன். சின்ன பிள்ளை வந்து.
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
வெள்ளிச்சநத்தம் காவல்துறை ராஜ்குமார் அவரது ஆர்கேடி ஆதிகாலை.
அந்த காலையை நாங்கள் எப்படி மடக்கி தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
டாக் ராஜா பிரதர்ஸ் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா கருமேர நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா கருமேர நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்ல ஆட்டம் வீரர் உறைந்து ஏங்க,
வரம்பில்ல ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து ஐயன் வளர்த்த காளையா,
நாயகனா ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம். எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாட்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒரு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
கூழ பாண்டி பித்தா மண்ணுதான் எங்க ஊரு,
அந்த மந்தை கருப்பணசாமி அருளாடுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பார் பக்கத்து ஊரு,
திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திமிழ் கொண்ட காளையா,
இல்லை திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்கம் மருந்து.
எங்களது அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்துள்ள பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த மாட்டின் உரிமையாளர்களையும் மாடுபிடி வீரர்களையும் வருக வருகிற வரவேற்கிறார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
வெளிச்சநத்தம் காவல்துறை ராஜ்குமார் அவரது ஆர்கேடி ஆதிகாலை
அந்த காலையை நாங்கள் எப்படி மடக்கே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
டாக் ராஜா பிரதர்ஸ் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் வெளிச்சநத்தம் காவல்துறை ராஜ்குமார் அவரது ஆர்கேடி ஆதிகாலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
M M K.